நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் கஞ்சம் அங்குலி நிகம் நகரை சேர்ந்த பாரதி பிரதான். நான் 18 வருடங்களாக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தீவிர பக்தனாக இருக்கிறேன். என் தம்பியை தவிர என் முழு குடும்பமும் ஸ்ரீ பரஞ்சோதியின் பக்தர்கள். என் தம்பி ஸ்ரீ பரஞ்சோதி மீது நம்பிக்கை இல்லாதவர். ஒரு நாள் நான் என் தம்பியை சந்தித்து ஸ்ரீமூர்த்தியை கொடுத்து 7 நாட்கள் சத்சங்கம் செய்ய சொல்லி அதற்கான நடைமுறையை அவனுக்கு விளக்கினேன். 7 நாட்கள் சத்சங்கத்தை முடித்த பிறகு ஸ்ரீ பரஞ்சோதியின் அருளால் அவருக்கு பல வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் ஆசையுடன் அவர் இப்போது மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதித்து வளமான வாழ்க்கையை வாழ்கிறார். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் சக்தியையும் அருளையும் உணர்ந்து அவர்களின் உண்மையுள்ள பக்தரானார். என் சகோதரனுக்கு அற்புதங்களை அருளியதற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு நான் நன்றி கூறுகிறேன். அவர்களின் கருணை மற்றும் அன்பிற்காக நான் அவர்களுக்கு கோடிக்கணக்கான பிரணாம்களை சமர்ப்பிக்கிறேன்.